இரண்டு வயதில் இம்சை தரும் குழந்தைகளுக்கு சிம்ம சொப்பனமாக திருப்பூர் சிறுமி சிவன்யா உலக சாதனை படைத்து சரித்திரத்தில் இடம் பிடித்து சாதனை. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தோட்டத்துப்பாளையம் லட்சுமி நகரை சேர்ந்தவர் ராஜேந்திரன் கிருத்திகா தம்பதியினருக்கு பிறந்த இரண்டு வருடங்களே ஆன குழந்தை சிவன்யா என்ற பெண் குழந்தை அதிக ஞாபகத்திறனும் கலர்களை அடையாளம் கண்டு கலரின் பெயர்களை கூறி உலக சாதனை படைத்துள்ளது. இந்த சிறுமியின் சாதனையை கண்டு திருப்பூர் வாசிகள் புகழ்ந்து பாராட்டி வருகின்றனர். இரண்டு வயதில் இம்சைகளை மட்டுமே பெற்றோர்களுக்கு கொடுக்கும் இரண்டு வயதை கூட எட்டாத சிறுமி சிவன்யா தான் உலக சாதனை படைத்து பெற்றோரை பெருமைப்படுத்தி உள்ள சம்பவம் இம்சை தரும் குழந்தைகளின் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தது என்றால் அது மிகையல்ல என்கின்றனர் அக்கம்பக்கத்தினர். சிவன்யாவின் உலக சாதனை பாராட்டி நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனம் சார்பில் அந்த நிறுவனத்தின் சிஇஓ உள்ளிட்ட அதிகாரிகள் குழு பாராட்டுச் சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் இன்று சிவானி வீட்டிற்கு நேரடியாக சென்று வழங்கி பாராட்டினார். இது குறித்து நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனத்தின் சிஇஓ கூறும்போது, இரண்டு வயது சிறுமியான சிவானி கலர்களை அடையாளம் கண்டு உணர்ந்து சுட்டிக்காட்டும் திறமை படைத்துள்ளது. இது இதுவே வயதுடைய மற்ற குழந்தைகளை விட கூடுதலான ஞாபக சக்தியையும் திறமையையும் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சிறுமியின் பெயர் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இடம் பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது என தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துல சிவானியா ரெண்டு வயசு குழந்தை. நீங்க வந்து பன இப்போ வந்து பன்னெண்டு கலர் வந்து கரெக்டா எந்த கலர் காட்டினாலும் கரெக்டா சொல்ற மாதிரி மெமரி பவர். அதாவது ரெண்டு வயசுல ஒரு குழந்தை பேசுறதே கஷ்டம். ரெண்டு வயசுல பாத்தீங்கன்னா என்ன கலர் காமிச்சாலும் அந்த பொண்ணு லைனா வரிசையா கலர் வந்து வரிசை சொல்லுது. அது மட்டும் இல்லாம எந்த கலர் காமிச்சாலும் அந்த பொண்ணு வந்து அந்த கலர் வந்து கரெக்டா சொல்லுது. இது வந்து நோபல் உலக சாதனை பதிவு புக்கு புத்தகத்தை வந்து நாங்க பதிவு பண்ணி அங்கீகாரம் கொடுக்குறோம். இது வந்து நோபல் உலக சாதனை புத்தகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எடிஷன்ல வந்து இந்த புக்ல வந்து வரும்.